ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. கலியுகத்திற்கு உகந்த பூஜை சுமங்கலி பூஜை. இந்த பூஜையினால கொடிய பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் விலகிடும். இந்த பூஜையை எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ண முடியாட்டாலும் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் சிறிய அளவிலையாவது பண்ணணுங்கிறது காஞ்சி பெரியவரோட விருப்பம். ஒரு சந்தர்ப்பத்தில் வயசான தம்பதி ஒருத்தர் தட்டில் பழம், பூ, அம்பாளுக்கு பட்டு புடவை எல்லாத்தையும் எடுத்துட்டு பெரியவரை பார்க்கறதுக்காக காஞ்சிபுரம் வந்திருந்தா. மாயவரத்துலேருந்து வந்த அவ கிட்ட, காவிரி கரையிலேருந்து வரேன் இல்லையா, நீங்கள் துலா ஸ்நானம் பண்ணிட்டேளோ அப்படின்னு கேட்குறார். ஐப்பசி மாதம் காவிரியில் நடக்கிற தீர்த்த நீராடலுக்கு துலா ஸ்நானம்னு பேர். ரெண்டு பேரும் ஆமாம் சுவாமி, துலா ஸ்நானம் ஆயிடுத்து அப்படின்னா. பெரியவர் அடுத்த கேள்வியா, மாயவரம் ஆத்தங்கரைக்கு துலா ஸ்நானம் பண்ணுறதுக்காக ஏகப்பட்ட சுமங்கலிகள் வருவாளே அப்படின்னார். வருவா பெரியவா. அது சரி, உங்கள் ஆற்றுல சுமங்கலி பிரார்த்தனையெல்லாம் ஒழுங்காக நடக்கிறதா பெரியவா கேட்குறார். இந்த கேள்வியை கேட்டதும் தம்பதியோட முகம் வாடி போச்சு. முதல்லெல்லாம் ஒழுங்காக நடந்தது, இப்போ சுமங்கலி பிரார்த்தனை நடந்து பல வருஷமாச்சு அப்படின்னு சொல்லி அந்த அம்மையார் கண்ணீர் விட்டு அழுதார். அந்த அம்மாவோட கணவர் மனைவியை சமாதானப்படுத்தி அழுகையை நிறுத்தினார். பெரியவர்கிட்ட, சுவாமி, என்னோட கூட பிறந்தவா ரெண்டு ஆண், ஒரே ஒரு பொண்ணு. அவளும் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டா. அதுக்கு முன்னாடியே சுமங்கலி பிரார்த்தனை நடத்தாமல் விட்டுட்டோம். இப்போ எங்கள் குடும்பத்தில் வசதிக்கு எந்த குறைச்சலும் இல்லை. ஆனால் குடும்பத்தில் யாருக்கும் சுகமோ மன நிம்மதியோ இல்லை. என்னோட அஞ்சு வயசு பேரனுக்கு பேச்சு வரல சுவாமி. என் மூத்த நாட்டு பொண்ணுக்கு இரத்த புற்றுநோய். மன நிம்மதி வேண்டியே உங்களை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்லி முடித்தார். கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தார் பெரியவர். இப்போ என் முன்னாடி வச்சிருக்கிற பழம் பூ தான் உங்களுக்கு கொடுக்க போகிற பிரசாதம். கொண்டு வந்த பட்டுப்புடவைய மூத்த நாட்டு பொண்ணுக்கு கொடுத்து கட்டிக்க சொல்லுங்கோ. இனிமேல் பட்டுப்புடவையே வேண்டாம், அது நல்லதில்லை. அது ஒன்றும் வசதியானதெல்லாம் கிடையாது. ஆடம்பரம் நமக்கு எதுக்கு? குலதெய்வத்துக்கு கொண்டு வந்த பூவை போடுங்கோ. அதோட முக்கியமான ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பெரியவர் பேச்சை நிறுத்தினார். கேட்டுருந்த தம்பதி பெரியவாளை வணங்கி, பெரியவா என்ன உத்தரவு போட்டாலும் அதை அப்படியே செய்கிறோம் கண் கலங்கி பதில் சொன்னான்.
உன்னோட சகோதரியோட நினைவு நாளில் நூற்றி எட்டு சுமங்கலிகளுக்கு சாதாரண நூல் புடவை, ரவிக்க, மங்கள திரவியங்கள் கொடுக்கறதோட முடிஞ்சா அன்னதானமும் பண்ணணும். அதுக்கப்புறம் எல்லாமே நன்மையாக முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சார். தம்பதிகள் பெரியவாளோட உத்தரவுப்படி சுமங்கலி பூஜையை பண்ணினா மூணு வருஷத்தில் பேரன் பேச ஆரம்பிச்சிட்டான். மூத்த மருமகளும் புற்றுநோயிலேருந்து முழுமையாக குணமாயிட்டா. பெரியவரோட வழிகாட்டுதலால் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி மலர்ந்தது. அந்த மாதிரி நாமளும் நம்மளோட வீட்டில் சுமங்கலி பிரார்த்தனை செய்து சொல்ல முடியாத பல வேதனைகளையும் பாவங்களையும் தோஷங்களையும் போக்கிக் கொள்ளலாம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.